Veeramamunivar பேச்சாளர் பேரவை நிர்வாகிகள் அனைவருக்கும், மேலும் இங்கே வீற்றிருக்கும் அனைத்து உறுப்பினர்களுக்கும், இன்று விழா நாயகர்களாகிய அனைத்து ஆசிரியர்களுக்கும் என் ஆசிரியர் தின வாழ்த்துக்களை முதலில் கூறிக்கொள்கிறேன். ஆசிரியர் தினம் அப்படின்னு சொன்னாலே நம்ம எல்லாருக்கும் நினைவுக்கு வர்றது பார்த்தீங்கன்னா டாக்டர் ராதாகிருஷ்ணன் அவர்கள் தான். அதனால இன்றைய உரையை அவரோட வாழ்க்கையில் நடந்த ஒரு சுவாரஸ்யமான நிகழ்ச்சியோட ஆரம்பிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். ஒரு முறை அரசு பயணமாக ரஷ்யா செல்ல வேண்டியது இருந்தது. அப்போது அவங்களோட துணைவியர் அந்த நிகழ்வுல இல்லை. அதனால அவங்க தங்குறதுக்காக ஒரு சின்ன சிறிய படுக்கை கொண்ட ஒரு அறை போதுமா அப்படின்னு கேட்கப்பட்டது. அதுக்காக ராதாகிருஷ்ணன் அவர்கள் என்ன சொன்னார்னா, அந்த ஹோட்டல்ல இருக்கிறதுலேயே பெரிய காட்டுள்ள ஒரு அறை தான் எனக்கு வேணும் அப்படின்னு சொன்னாராம். உடனே அந்த அதிகாரிகளுக்கு ஒரு ஆர்வம் தொட்டுச்சு. அவ்வளவு ஒரு சின்ன அறை போதுமே, எதுக்கு இவருக்கு இவ்வளவு பெரிய அறை தேவைப்படுது அப்படின்னு, என்ன எதுக்காக எப்படி பயன்படுத்துவார் அப்படி பார்க்கணும்னு ஒரு ஆர்வம் வந்தது. அவங்க தங்கின அடுத்த நாள் காலையில அதிகாரிகள் வந்து வேகமா அந்த அறைக்குள்ள போய் எப்படி இதை பயன்படுத்தியிருக்கிறார் அப்படின்னு பார்க்க போனாங்களாம். உள்ள போய் பார்த்தா ராதாகிருஷ்ணன் அவர்கள் அவ்வளவு பெரிய காட்டுல ஓரமா ஒரு சின்ன இடத்துல படுத்திருக்கிறாங்க. மீதி அந்த காட்டு ஃபுல்லாவே அந்த படுக்கை ஃபுல்லாவே புத்தகங்கள் அடுக்கி வைக்கப்பட்டிருக்கு. அவங்கள்ட்ட கேட்குறாங்க, ஏன் நீங்க இந்த ஓரத்துல படுத்திருக்கீங்க, உங்களை சுத்தி புத்தகம் வச்சிருக்கீங்களே ஏன் அப்படின்னு கேட்கும்போது, வாசிப்பது அப்படிங்கிறது எனக்கு வந்து ரொம்ப மகிழ்ச்சியையும் இனிமையும் கொடுக்குற ஒரு விஷயம். நான் எப்போ உறங்குவேன்னு எனக்கு தெரியாது, நைட்டு எத்தனை மணிக்கு எழு எழும்புவேன்னு எனக்கு தெரியாது, எந்திக்கும் போது நான் எந்திரிச்சு போய் தேடிட்டு இருக்க முடியாது. அதனால நான் எங்க போனாலும் நான் படுத்திருக்கிற இடத்துல என்னை சுத்தி வந்து புத்தகங்கள் அடுக்கி வைக்கிறது வழக்கம் அப்படின்னு சொன்னாராம். வாசிப்பதுல அவருக்கு இருந்த மகிழ்ச்சியும் ஆர்வமும் அதுல அவர் கண்ட இன்பம் தான் என்னவோ, அவர் இந்திய நாட்டுல வந்து ஜனாதிபதியாகவும் அவர் பேராலேயே ஆசிரியர்கள் அனைவரும் கொண்டாடுற அளவுக்கு, ஆசிரியர் தினம் கொண்டாடுற அளவுக்கு அவர் உயர்ந்திருக்காருன்னா அது வந்து மிகவும் மகிழ்ச்சியான ஒன்று. இப்ப இந்த நிகழ்ச்சியிலிருந்து என்னோட முதல் கருத்தை கொண்டு போக நான் விரும்புறேன். ஆசிரியர்கள் அப்படின்னாக்கா கல்வி கற்றல்ல வந்து பாத்தீங்கன்னா அறிவியல் கற்றுக் கொடுக்கிறதோ, கணிதம் கற்றுக் கொடுக்கிறதோ, ஆங்கிலம் தமிழ் கற்றுக் கொடுக்கிறதோ மிகவும் முக்கியமான ஒன்று தான். ஆனா ஒரு ஆசிரியருக்கு முக்கியமான பணி என்ன அப்படின்னு நான் நினைக்கிறேன்னா, மாணவர்களுக்கு கற்றல் அப்படிங்கிறது இனிமையானது அப்படின்னு கற்றுக் கொடுக்கிறது தான் மிக முக்கியமானது. ஒரு குழந்தைக்கு வந்து மாம்பழம் இனிக்கும் அப்படின்னு நம்ம ஒருக்க சுவையை பழக்கி கொடுத்துட்டோம்னா, தேன் சுவையானது அப்படின்னு பழக்கி கொடுத்துட்டோம்னா, அந்த குழந்தை மறுபடியும் மறுபடியும் அந்த சுவையையும் இனிப்பையும் தேடி அது ஓடி அதை வாங்கி சாப்பிடுவாங்க. அதே மாதிரி ஒரு மாணவர்களுக்கு வந்து கல்வி இனிமையானது அப்படிங்கிற கற்றுக் கொடுத்துட்டோம்னு சொன்னா அந்த மாணவன் அவனே ஆர்வமா தேடி அதன் மூலம் பயின்று மிகப்பெரிய இடத்துக்கு வர வாய்ப்பு இருக்குது. ஐஐடி கான்பூர் கேல்கர் அப்படிங்கிற ஒரு மகான் கையில இருந்தது. அப்போ பாத்தீங்கன்னா அவங்க கீழே பணியாற்றிய ஒரு ஆசிரியர் மேல ஒரு புகார் வருது. என்னன்னு பாத்தீங்கன்னா, தேர்வுக்கு முன்னாடி அவன் பாடத்தை வந்து கரெக்டா முடிக்கல, போர்ஷன்ஸை கம்ப்ளீட் பண்ணல அப்படின்னு ஒரு புகார். உடனே அந்த ஆசிரியர் வந்து அவங்க அறைக்கு அழைக்கிறாங்க. அந்த ஆசிரியர் நடுங்கி கொண்டே அந்த கேல்கர் அவர்களோட அறைக்கு போறாங்க. நடுங்கிட்டு உள்ள போயிட்டு த கேட்கிறவர்களே, நான் வந்து என்ன மன்னிச்சுக்கோங்க, என்னால கரெக்டான டைம்ல வந்து போர்ஷன்ஸை கம்ப்ளீட் பண்ண முடியல அப்படின்னு சொல்றாங்க. எல்லா ஆசிரியர்களும் நம்ம கடந்து வந்திருக்கிற ஒரு முக்கியமான இடமா தான் இது இருக்கும். உடனே அந்த கேள்கர் அவங்க என்ன சொன்னாங்கன்னா, நான் உங்களை இந்த கல் கல்லூரியில பணியமர்த்தினது என்னோட மாணவர்களுக்கு போர்ஷன்ஸை கம்ப்ளீட் பண்ற கவர் பண்றதுக்காக இல்லை, என் மாணவர்களுக்கு போர்ஷன்ஸை அன்கவர் பண்றதுக்கு அப்படின்னு சொன்னாங்க. மாணவர்களுக்கு நம்ம வந்து நம்ம எடுக்க வேண்டிய பாடத்தை மட்டுமே நம்ம எடுக்கிறது ஒரு ஆசிரியருக்கு கடமை தான், அது முக்கியமான கடமை தான், பணி தான். ஆனா அதையும் தாண்டி அதுல ஆர்வமும் அதுல இருக்கிற சுவையும் அவனுக்கு தெரிஞ்சுக்கிற விதமாக அதை சார்ந்த தொடர்பான விஷயங்கள் அது எங்கெங்க தேடுனா அவனுக்கு கிடைக்கும் அப்படிங்கிற தெளிவான ஒரு வித விஷயத்தை நம்ம கொடுத்துட்டோம்னு சொன்னா அந்த மாணவன் அவனே தேடி அதுல இருக்கிற இன்பத்தையும் சுவையும் அனுபவிச்சு அதனால மிகப்பெரிய இடத்துக்கு வர முடியும். அதனால ஆசிரியர்களுக்கு நான் முதல்ல சொல்ல விரும்புற கருத்து என்னன்னு பாத்தீங்கன்னா, கற்றல் இனிமையானது, சுவையானது, அதனால அறிவு மலர்ச்சி பெறும் அப்படிங்கிறத அவனுக்கு எடுத்துரைக்கணும். ரெண்டாவதாக ஆசிரியர்கள் அவங்களுக்கு முக்கியமான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, காரியத்தில் கண்ணா இருக்கிறது. அதாவது எப்படி நான் இதை சொல்றேன்னா, ஆசிரியர்கள் வந்து மாணவர்களோட தகுதியை முதல்ல தெரிஞ்சுக்கணும். தகுதி அப்படின்னு சொன்னோன்னே அவனோட வாழ்வாதார தகுதியோ இல்லைன்னா ஜாதி அடிப்படையில நான் சொல்லலை. நான் என்ன சொல்ல விரும்புறேன்னா, ஒரு மாணவன் அவனோட கற்றல் திறன், அவனோட கெப்பபிலிட்டி ஆஃப் ஸ்டடிங் அது என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். நம்மளோட பழங்கால பாடல்களை மாணவர்களை மூணு விதமாக விளக்கியிருக்காங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, சில மாணவர்கள் கற்பூரம் போலவும், சில மாணவர்கள் கரித்துண்டு போலவும், சில மாணவர்கள் வாழை மட்டை போலவும் இருப்பாங்களாம். சில மாணவர்கள் நம்ம ஒரு முறை சொன்னாலே போதும், அவங்க கற்பூரம் போல உடனே பத்திக்குவாங்க, படிச்சுவாங்க. சில மாணவர்களுக்கு நம்ம பத்து பதினஞ்சு தடவை சொன்னாதான் அவன் கரித்துண்டு போல கொஞ்சம் லேட்டா பிக்கப் ஆவான், ஆனா கற்றுக்குவான். சில மாணவர்கள் வாழைத்தண்டு போல இருப்பாங்க, நூறு தடவை சொன்னாலும் அவனுக்கு சரியா புரியாது. ஆசிரியர்களாவே நம்மளோட கடமை இந்த கரித்துண்டு போல இருக்கிறவங்களும் கற்பூரம் போல உங்களுக்கு மற்ற இல்லாம இந்த வாழை மட்டை போல இருக்கிற மாணவர்களை உயர்த்தது நம்ம கட கடமை. அவர்களுக்கு எத்தனை முறை சொல்லணும் சொன்னாலும் பரவாயில்ல, எப்படி விளக்குனாலும் பரவாயில்ல, அவங்க என்ன மாதிரியான கேள்விகள் கேட்டாலும் அதுக்கேற்ற மாதிரி அவங்களுக்கு புரியுற அளவுக்கு சொல்றதுதான் ஒரு ஆசிரியர்களுக்கு மிக முக்கியமான கடமை. அதே மாதிரி ஆர்வமான மாணவர்களை நோக்கி கல்வி வந்து ரொம்ப எளிதில் சென்று அடைஞ்சிரும். இதை எடுத்துக்காட்டாக நான் சொல்லணும்னா, சோழன்குடிக்காடு அப்படிங்கிற ஒரு சின்ன கிராமம் தஞ்சாவூர் மாவட்டத்தில் இருக்குது. அங்க வந்து இளம் பகவத் அப்படிங்கிற இளைஞர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டாம் ஆண்டு பிறக்கிறாரு. அவரோட தந்தை வந்து பாத்தீங்கன்னா கிராம நிர்வாகியாக ஒரு சின்ன பணியில அவர் வேலை செஞ்சுட்டு இருக்கிறாரு, அரசு வேலை செஞ்சுட்டு இருக்கிறாரு. பனிரெண்டாம் வகுப்பு படிச்சுட்டு இருக்கும்போது அவங்க தந்தை வந்து காலமாயிடுறாங்க. அந்த அந்த சூழ்நிலையில் அவங்க குடும்ப வறுமை காரணமாக பனிரெண்டாம் வகுப்பை பாதியிலே அவர் நிறுத்த வேண்டிய சூழ்நிலை. வேற வழி என்னன்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது அவங்க தந்தை வந்து அரசு பணியாளராக இருக்கும்போதே தவறிட்டதுனால கருணை அடிப்படையில அவங்க தந்தையோட பணி தனக்கு கிடைக்கிறதுக்காக தஞ்சாவூர் மாவட்ட அலுவலகத்துக்கு பல முறை ஏறி இறங்குறாரு. இந்த பணிக்காக விண்ணப்பிக்கிறாரு. எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லை, எந்த ஒரு முன்னேற்றமும் இல்லை. இதை புரிஞ்சுக்கிட்ட அவரு, இனிமே இந்த அரசு அலுவலகத்துக்கு நான் வரும்போது இங்க பணி விண்ணப்பிக்கக்கூடியவனா இல்லாம இங்க பணி செய்யக்கூடிய ஒரு அரசு ஊழியராக தான் நான் வரணும்னு ஒரு முடிவெடுக்கிறாரு. பல போராட்டங்கள், பல தேர்வுகள், அரசு தேர்வுகள் எழுதுறாரு. ஆறு மாத கால மிக கடின போராட்டத்துக்கு அப்புறம் குரூப் டூ எக்ஸாம்ல தேர்வாகி சென்னை கார்பரேஷன்ல ஒரு சின்ன அரசு ஊழியரா அவர் பணியாற்றுறாரு. இது தன்னோட இலக்கு இல்லை, அப்படிங்கிறத முடிவு பண்ண அவரு இன்னும் மேலும் போராடுறாரு. பல மறுபடியும் பல அரசு தேர் போட்டித் தேர்வுகள்ல அவரு எழுதுறாரு, பலவற்றிலும் வெற்றியும் பெறுறாரு. இறுதியாக ஆய் ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு யூபிஎஸ்சி தேர்வுல வெற்றி பெற்று இந்திய அளவில் நூற்றி பதினேழாம் இடம் பிடித்து இன்னைக்கு ஒரு ஐஏஎஸ் அதிகாரியா இருக்கிறார். பன்னிரெண்டாம் வகுப்பு பாதியில நிறுத்தின ஒரு மாணவன் இவ்வளவு பெரிய இடத்துக்கு அவரால் அடைய முடியுதுன்னு அதுக்கு ஒரே காரணம் அவருக்கு இருந்த ஈடுபாடு, வெறி, ஆர்வம், மேலும் கல்வி. அதனால நம்ம ஆசிரியர்களா நம்ம மாணவர்களுக்கு கல்வி நம்மளை எந்த இடத்துக்கு கொண்டு போகும் அப்படிங்கிறத புரிய வச்சு ஆர்வத்தை தூண்டணும்னு சொன்னா வாழமட்ட மாதிரி இருக்க மாணவனும் பற்றி எரியதுக்கு முடியும். மூணாவதாக ஆசிரியர்களுக்கு மிக முக்கியமானது என்ன நான் வெறும் பார்க்கிறேன்னு சொன்னா, அரைகுறை கல்வி ரொம்ப ஆபத்தானது. நம்ம நம்ம மாணவர்களுக்கு கொடுக்குற கல்வி ரொம்ப கஷ்டப்படுற மாலை மட்ட மாதிரி இருக்கிற மாணவனை நம்ம உயர்த்துறதுக்கு பாடுபடுறோம். ஆனா இது போதும் அவனுக்கு, இதனால அவன் பாஸ் ஆயிடுவான், இந்த பன்னிரெண்டாம் வகுப்பு முடிச்சிருவான்னு நினை நினைச்சோன்னு சொன்னா அது ஒரு நல்ல ஆசிரியருக்கு அழகா இருக்காது. இதை நான் விளக்குறதுக்கு மகாபாரதத்துல ஒரு கதை வருது. எனக்கு பிடிச்ச ஒரு கதாபாத்திரம் பார்த்தீங்கன்னா அபிமன்யு அப்படின்னு. அவர் வந்து அர்ஜுனனோட பையன். அவன் வாழ்க்கையில் நடந்த ஒரு சம்பவம். அவன் வந்து கருவுல இருக்கும்போது, அம்மாவோட கருவுல இருக்கும்போது அவனை தூங்க வைக்கிறதுக்கு அர்ஜுனன் வந்து பல கதைகள் சொல்லி தான் தூங்க வைக்கிறது வழக்கம். அப்படி ஒரு முறை அவனுக்கு கதை சொல்லிட்டு இருக்கும்போது போர்ல புரியக்கூடிய வியூகங்களை பத்தி சொல்லிட்டு இருக்கிறான். ஸோ அப்போ சக்கர வியூகம் அவன் சொல்லி கொடுத்துட்டு இருக்கும்போது பாதியில அவங்க அம்மா தூங்கிடுறாங்க. ஸோ அப்போ வந்து அவங்க குல வயிற்றுல இருக்கிற குல கருவும் வந்து தூங்கியிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அர்ஜுனன் வந்து அந்த கதையை பாதியில நிறுத்திடுறான். பின்னாடி ரொம்ப வருஷம் கழிச்சு போர் நடக்குது. போர்ல அர்ஜுனன் வேற ஒரு இடத்துல போர் புரிஞ்சிட்டு இருக்கிறான். இன்னொரு இடத்துல அபிமன்யும் அவனோட ரெண்டு சித்தப்பாவும் போர் புரிஞ்சிட்டு இருக்காங்க. எதிரில் இருக்கிற எதிரிகள் வந்து சக்கர வியூகம் அமைச்சிட்டாங்க. இதை பார்த்தோன்னே பீமன் வந்து சொல்றான், இந்த சக்கர வியூகத்தை முறியடிக்கக்கூடிய தந்திரம் வந்து அர்ஜுனனுக்கு மட்டும்தான் தெரியும், எங்களுக்கு தெரியாது, இதை நம்ம என்ன பண்றது, இந்த எப்படி கையாளுறது அப்படின்னு கேட்டுட்டு இருக்கும்போது அபிமன்யு சொன்னானா, சித்தப்பா இந்த சக்கர வியூகத்தை முறியடிக்கக்கூடியது எப்படின்னு எனக்கு தெரியும், ஆனா ஒரு சின்ன சிக்கல், நம்ம அதை முறியடிச்சுட்டு உள்ள போயிருவேன், ஆனா எப்படி வெளியில வரணும்னு எனக்கு தெரியாது அப்படின்னு சொன்னாங்க. உடனே அவங்க சித்தப்பா கேட்டாங்களா, எப்படி இது நீ கத்துக்கிட்ட, எங்க யாருக்கும் தெரியாது அப்படின்னு சொல்லும்போது, நான் கருவில் இருக்கும்போதே அப்பா எனக்கு சொல்லி தந்தாங்க, ஆனா பாதியிலே நிறுத்திட்டாங்க என் அம்மா தூங்குனதால அப்படின்னு சொன்னாங்க. இது மாதிரி நம்ம வந்து வாழ்க்கையில நம்மளுக்கு கிடைக்கும் மாணவர்களுக்கு அவங்களுக்கு புரிய வேண்டிய விஷயத்தை மிக தெளிவாக நூறு சதவீதம் சொல்லி கொடுத்தோம்னு சொன்னாதான் அவனோட வாழ்க்கையிலையும் எந்த பாதிப்பு இல்லாம அவனால மேலும் மேலும் வளர முடியும். நாலாவதாக ஆசிரியர்களுக்கு நான் சொல்ல வேண்டிய சொல்ல விரும்புற விஷயம் என்னன்னு சொன்னீங்கன்னா, ஆசிரியர்களும் மாணவர்கள் தான் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கணும். நம்ம ஆசிரியரான தகுதி அடைகிறதுக்கு நம்ம பல தேர்வுகள், நான் பல விஷயங்களை நம்ம கற்று தான் அந்த இடத்துக்கு வந்திருக்கிறோம். ஆனா நம்ம கற்றல் அதோட நிறுத்திடாம நம்ம மேலும் மேலும் இன்றைய கால சூழலுக்கு ஏற்ப, வளர்ச்சிக்கு ஏற்ப எல்லா விஷயத்தையும் நம்ம கத்துக்கணும். ஏன்னு சொன்னா நம்மளுக்கு வரக்கூடிய மாணவர்கள் வாழ்க்கையில மிக சிறந்த இடத்துக்கு வரக்கூடிய மாணவர்கள் எல்லாருக்குமே ரோல் மாடலாக யார் எடுத்துக்குவாங்கன்னு சொன்னா ஆசிரியர்கள் தான். அவங்க ஆசிரியர்கள் எப்படி கற்கிறாங்க, அவங்க எப்படி வாழ்க்கையை அமைச்சுக்கிறாங்க, அதை பார்த்து தான் பல மாணவர்கள் தங்கள் வாழ்க்கையில மிக உயர்ந்த இடத்துக்கு வர்றாங்க. அதனால ஆசிரியர்கள் எப்பவுமே நம்ம மாணவர்கள் தான் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு நம்ம வாழ்க்கையில பல விஷயங்களை நம்ம கற்றுக்கிட்டே இருக்கணும். இது வந்து ரொம்ப சீரியஸா நம்ம போயிட்டு இருக்கோம். இப்போ ஒரு லைட்டர் நோட்ல மாணவர்கள் அப்படின்னா யாரு அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கணும். மாணவர்கள் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப எளிமையானவர்கள். அவங்க எப்படி நம்ம சொல்ற விஷயத்தை உள்வாங்கிக்கிறாங்க அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கணும். அதே மாதிரி நம்ம எப்படி மாணவர்களை பார்க்கிறோமோ அப்படிதான் மாணவர்களும் நம்மளை பார்க்க போறாங்க. உதாரணமாக ஒரு ஆசிரியை ரொம்ப வகுப்பறையில வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டான ஆசிரியர், தாங்க என்ன சொல்ல நினைக்கிறோமோ அதை வந்து தெளிவாக மாணவர்களுக்கு போய் சேரணும் அப்படின்னு ரொம்ப ஆர்வமான ஒரு ஆசிரியை பாடம் எடுத்துட்டு இருக்கும்போது எந்த மாணவர் யாராவது லேட்டா வந்தாலும் உடனே கெட் அவுட் அப்படின்னு சொல்லிடுவாங்க. அன்னைக்கு அது அந்த என்னாச்சுன்னா தலைமை ஆசிரியை வந்து அந்த ஆசிரியருக்கு ஒரு சின்ன பணி கொடுத்தாங்க. அதனால ஒரு ஐந்து நிமிடம் தாமதம் ஆயிடுச்சு. இந்த ஆசிரியை கிளாஸுக்குள்ள வரும்போது கிளாஸ்ல இருந்து இருபத்தி மாணவர்களும் எந்திரிச்சு மேடம் கெட் அவுட் அப்படின்னு சொல்லிட்டாங்க. நம்ம என்ன சொல்றோமோ அதுதான் மாணவர்களும் சொல்றாங்க. அது மாதிரி உடனே அந்த டீச்சர் அந்த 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 ஆசிரியை அந்த சுச்சுவேஷன் எப்படி கையாளுறாங்க அதுதான் ரொம்ப முக்கியம். அந்த ஆசிரியை வந்து சிரித்து கொண்டே அவங்க இடத்துல வந்து உட்கார்ந்து, students please sit down, sorry five minutes late ஆச்சு. அப்புறம் தன்னிடை விளக்கம் சொல்றாங்க எதனால தாமதமாச்சுன்னு சொல்லிட்டு அவங்ககிட்ட சொன்னாங்களாம், லேட்ல ரெண்டு ரெண்டு வகை இருக்குது கண்ணுகளா. நம்ம ஒரு ரயில்வே ஸ்டேஷனுக்கு போறோம், ட்ரெயின் வந்து பத்து பத்து மணிக்கு வரும். நம்ம பத்து அஞ்சுக்கு போனோம்னு சொன்னா அந்த ட்ரெயினை நம்ம வந்து தவற விட்டுருவோம். அதே இது நம்ம போக வேண்டிய ட்ரெயின் பத்து மணிக்கு வருது, நம்ம ஒன்பதரைக்கே போய் காத்துக்கிட்டு இருக்கிறோம். ஆனா அந்த வர வேண்டிய ட்ரெயின் வந்து பத்தரைக்கு வருதுன்னு சொன்னாக்கா அரை மணி நேரம் லேட் ஆயிடுச்சு, நான் இந்த ட்ரெயினை வந்து ஏற மாட்டேன்னு சொன்னா நம்ம போய் சேர வேண்டிய இடத்துக்கு நம்ம போக மாட்டோம், போக முடியாது. அதே மாதிரி மாணவர்கள் எல்லாம் பேசஞ்சர்ஸ் மாதிரி, ஆனா ஆசிரியர்கள் வந்து பாத்தீங்கன்னா அந்த ட்ரெயின் மாதிரி. இன்னைக்கு ட்ரெயின் ஒரு அஞ்சு நிமிஷம் லேட் ஆச்சு, சாரி நம்ம பாடத்துக்குள்ள போலாமா அப்படின்னு கேட்டாங்க. இதுதான் ஒரு ஆசிரியர் ஒரு மாணவர்களை கையாள வேண்டிய ஒரு விஷயம். அதே மாதிரி இன்னொரு சூழ்நிலை பார்த்தீங்கன்னா ஒரு ஆசிரியை ஒரு வகுப்பு எடுத்துட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு மாணவர்களுக்கு புரியணும் அப்படின்னு சின்ன குழந்தைக்கு பாடம் எடுக்கிறாங்க. என்ன பார்த்தீங்கன்னா ஒரு ஆப்பிள் கொண்டு வராங்க. கொண்டு வந்து ஒரு மாணவனை எழுப்பி கை நீட்ட சொல்லி apple one, apple two, apple three, தம்பி உங்ககிட்ட இப்போ எத்தனை ஆப்பிள் இருக்கு அப்படின்னு கேட்டா அந்த மாணவன் சொன்னானா ஃபோர் டீச்சர் அப்படின்னு சொன்னான். இந்த டீச்சருக்கு என்னடா இவன் வாழைப்பழ காமெடினை வச்சு நம்மளை ட்ரை பண்றானா அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் சொல்றாங்க. மறுபடியும் அந்த மாணவன் வந்து ஃபோர் டீச்சர் அப்படின்னு சொல்றான். உடனே இந்த ஆசிரியர் சொன்னாங்க, சரி நம்ம இந்த மெட்டீரியலை மாத்திரலாம், ஆப்பிள் பதிலாக வாழைப்பழத்தை சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு banana one, banana two, banana three, உன்ட்ட எத்தனை ஆப்பிள் எத்தனை பனானாமா இருக்குது அப்படி கேட்டா அந்த மாணவன் சொன்னா த்ரீ டீச்சர் அப்படின்னு. உடனே இந்த டீச்சருக்கு என்னடா இவன் ஆப்பிள்னு சொன்னா தப்பா சொல்றான், பனானான்னு சொல்ல கரெக்டா சொல்றான்னு மறுபடியும் இதே சேம் ஃபார்முலா அப்ளை அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் apple one, apple two, apple three, இப்போ உங்கள்கிட்ட எத்தனை ஆப்பிள் இருக்குன்னு கேட்டா மறுபடியும் சொல்றான் ஃபோர் டீச்சர் அப்படின்னா. இந்த டீச்சருக்கு டென்ஷன் ஆயாச்சு, என்னடா நீ ஆப்பிள்னு சொன்னா தப்பா சொல்ற, பனானா நான் கரெக்டா சொல்றேன் என்னன்னு கேட்டா அவன் சொன்னானா, டீச்சர் லஞ்சுக்கு சாப்பிட்றதுக்கு அம்மா எனக்கு பேக்ல ஒரு ஆப்பிள் வச்சிருக்காங்க, ஆல்ரெடி என்கிட்ட ஒரு ஆப்பிள் இருக்குது, நீங்க சொன்னீங்க ஒன் டூ த்ரீ, என்கிட்ட ஆல்ரெடி ஒன்று இருக்கு, ஃபோர் தானே டீச்சர் அப்படின்னு சொன்னானா. அதே மாதிரி ஆசிரியர்கள் நம்ம சொல்ற கருத்து மாணவன் எப்படி உள்வாங்கிக்கிறான் அப்படின்னு பார்க்கணும். அது எப்படி உள்வாங்கிக்கிறான்னு பார்த்து அதுல ஏதாவது தவறு தவறு இருந்தா அவனை சரிப்படுத்தி அவனை சந்தோஷமா அவனை கொண்டு போனானா கற்றல் இனி இனிமையானது அப்படின்னு புரிஞ்சு அதுல ஆர்வத்தை தூண்டி அவன் மிக சிறந்த இடத்துக்கு வர்றதுக்கு அவனால முடியும். இறுதியாக இன்னைக்கு ஆசிரியர் தினம். அப்ப ஆசிரியர்களோட மேன்மை அதை சொல்லலாம விட்டானாக்கா இந்த உரைக்கு சிறப்பா இருக்காது.
இதை இந்த ஆசிரியரோட சிறப்பை சொல்றதுக்கு பாத்தீங்கன்னா சீனால வந்து ஆசிரியரோட சிறப்பை பத்தின ஒரு அழகான ஒரு படம் இருக்குது, the young school teacher அப்படின்னு ஒரு படம். அந்த படத்தை எப்படி வரும்னு சொன்னா, அந்த காலத்துல வந்து சைனால வந்து இராணுவ புரட்சி நடந்துட்டு இருந்தது. இராணுவ புரட்சினா எப்படி இருக்குன்னு தெரியும். அதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு லட்சிய டீச்சர், ரொம்ப யங் அண்ட் எனர்ஜெட்டிக் டீச்சர் ஒரு ஒரு பள்ளியில வந்து சேர்றாங்க. அந்த கிளாஸ்ல அவங்க பாடம் எடுத்துட்டு இருக்கும்போது பாத்தீங்கன்னா ஒரு மாணவன் ரொம்ப அடாவடித்தனம் பண்ணிட்டு இருக்கிறான். எந்த ஒரு ஆசிரியரையும் வந்து பாடத்தை எடுக்க விடுறதில்லை. அதே மாதிரி எந்த ஆர்வமான மாணவர்களையும் கல்வி கற்க அவன் விடுறதில்லை. இதை பார்த்துட்டு இருந்த இந்த லட்சிய ஆசிரியருக்கு வந்து ரொம்ப கஷ்டமா இருக்குது. உடனே தலைமை ஆசிரியர்கிட்ட போய், தயவு செஞ்சு இந்த மாணவனை இந்த பள்ளியிலிருந்து மாற்றிருங்க, அவன் இருந்தானா எந்த ஒரு ஆசிரியரும் பாடமும் எடுக்க முடியாது, எந்த ஒரு ஆர்வமான மாணவர்களும் கற்கவும் முடியாது அப்படின்னு சொல்றாங்க. அந்த தலைமை ஆசிரியர் சொன்னாங்களாம், அந்த மாணவன் வந்து ஒரு மிகப்பெரிய இடத்துல உள்ள பையன், அவனை வந்து நம்ம மாற்ற முடியாது, நம்ம தான் அட்ஜஸ்ட் பண்ணி கிளாஸ் எடுக்கணும் அப்படின்னு சொன்னாங்களாம். இந்த ஆசிரியர் வந்து ரொம்ப கோவம் வந்துட்டு உன்னை சொன்னாங்களா, இப்படிப்பட்ட சூழ்நிலையில என்னால் இங்க பணி செய்ய முடியாது, நான் வேற ஒரு பள்ளிக்கு இடம் மாறுறேன் அப்படின்னு சொன்னாங்களாம். உடனே அந்த தலைமை ஆசிரியர் சொன்னாங்களா, சரிம்மா நீங்க ஒரு நாள் மட்டும் பொறுத்துக்கோங்க, நாளைக்கு பேரண்ட்ஸ் டீச்சர்ஸ் மீட்டிங் இருக்குது, நீங்க அதுல இல்லைன்னா இந்த வகுப்புக்கான ஆசிரியர் இல்லைன்னு எல்லாரும் தப்பா நினைச்சிருவாங்க, நீங்க ஒரு நாள் மட்டும் பொறுத்துக்கோங்க, அதுக்கப்புறம் மாறிக்கோங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. இந்த ஆசிரியருக்கு மனசுக்குள்ள பல போராட்டம், இது எப்படியாவது நம்ம சரி பண்ணி ஆகணும் அப்படின்னு முடிவு பண்ணவங்க அன்னைக்கே ஒரு இராணுவ அதிகாரிகள் இருக்கக்கூடிய ஒரு ஆஃபீஸ்க்கு போறாங்க. அங்க போய் அந்த இராணுவ அதிகாரிகள்கிட்ட முறையிடுறாங்க, இப்படி ஒரு சுச்சுவேஷன், இப்படி ஒரு மாணவன் இருக்கான், அவனை தயவு செஞ்சு இங்க பள்ளியில இருந்து மாத்தணும்னு சொன்னோன்னே இந்த இராணுவ அதிகாரிகள் அந்த டீச்சர் மேல கோவப்பட்டு தயவு செஞ்சு வெளியில போயிருங்கன்னு திட்டி அனுப்பிட்டாங்க. இந்த ஆசிரியருக்கு என்ன பண்றது தெரியல, மிகப்பெரிய மன போராட்டத்தோட வீட்டுக்கு போறாங்க. அடுத்த நாள் பாத்தீங்கன்னா பேரண்ட் டீச்சர்ஸ் மீட்டிங் நடக்குது. இந்த ஆசிரியர் ஓரமா வந்து உட்கார்ந்துட்டு இருக்கிறாங்க. கொஞ்ச நேரத்துல பாத்தீங்கன்னா பல இராணுவ கார்கள் வந்து அணிவகுப்பு வந்து நின்று அந்த நாட்டோட இராணுவ தளபதியே போயிட்டு இருக்கிறாங்க மேடைக்கு. இந்த ஆசிரியருக்கு வந்து ஒரு பெரிய பதட்டம், நம்மளை ஏதோ ப பண்ணிடுவாங்களோ அப்படின்னு ஒரு பதட்டத்தோட அவங்க உட்கா நின்றுட்டு இருக்கு உட்கார்ந்துட்டு இருக்கிறாங்க அவங்க இடத்துல. மேலே போன அந்த இராணுவ தளபதி மைக்ல சொன்னாராம், who is the young teacher who came to my office yesterday அப்படின்னு கேட்டாங்களாம். இந்த ஆசிரியர் வந்து தயக்கத்தோட எந்திரிச்சு நிற்கிறாங்க. உடனே ஐ சல்யூட் you, ஏன்னா நீங்க நேத்தைக்கு யார் மேல கம்ப்ளைண்ட் பண்ணீங்களோ அந்த அந்த மாணவன் வந்து என்னோட பேர குழந்தை தான், என்னால் அவனை சரிப்படுத்த முடியல, உங்களை மாதிரியான திறமையான இளம் ஆசிரியர்களால் தான் என்னோட என்னோட பேர குழந்தை மாதிரி பல மாணவர்கள் நம்ம நாட்டில் இருக்காங்க, அவங்களெல்லாம் சீர்படுத்த முடியும், அவங்கள சீர்படுத்தினாதான் நம் நாடு பல ஆண்டுகள் கழித்து வல்லரசாக ஆக முடியும் அப்படின்னு சொன்னாங்க. அதே மாதிரி ஆசிரியர்களாகிய நம்ம எல்லாரும் நம்ம நம்மளுக்கு கிடைத்த குழந்தைங்களோட எதிர்காலத்தை சிறப்பான வழியில வகு வகுத்தளிச்சாதான் அதனால அவங்க முன்னேறி அதனால நம் நாடும் சிறந்த இடத்துக்கு வர முடியும் அப்படின்னு கூறி மீண்டும் ஆசிரியர்கள் அனைவருக்கும் ஆசிரியர் தின நல்வாழ்த்துக்களை கூறி அமைகிறேன். நன்றி, வணக்கம்.